ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Aruna Rengan's Kitchen Flavours. நம்ம யூஸ்வலாக போடுற அந்த கிச்சன் வீடியோஸு அதுலேருந்து டீவியேட் ஆகி ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போஸ்ட்டை போட்டிருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் நம்மளுக்கு என்ன தெரிய வரும்னா, உதவியை உதவின்னு தெரியாமலே நம்ம எப்போ செய்கிறோமோ அப்போ நம்மளுக்கு வந்து புண்ணியம் எப்படி நம்மளை சேர்ந்துட்டு வருதுங்கிறத நம்ம கண்டிப்பாக அதை உணரலாம். எல்லார் லைஃப்லேயும் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டு கண்டிப்பாக வந்திருக்கும். அதை நிரூபிக்கிறதுக்கு தான் ஒரு சின்ன ஸ்டோரி மூலியமாக நான் வந்து அந்த டாபிக் எடுத்து இப்போ வீடியோ போட்டிருக்கேன். அவசியம் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. பயணி ஒருவர் ஆட்டோக்காரரிடம் தான் போக வேண்டிய இடத்தை சொல்லி எவ்வளவு சார்ஜ் என்று கேட்டார். 300 ரூபாய் கொடுங்க சார் என்று ஆட்டோக்காரர் சொன்னார். 200 ரூபாய்க்கு வருமாப்பா என்று நம்ம பயணி கேட்டார். சற்று யோசித்த ஆட்டோ டிரைவர், சரி சார், 250 ரூபாய் கொடுங்க. பயணி ஆட்டோவில் ஏற ஆட்டோ புறப்பட்டது. அண்ணே, இந்த வழியா போனா நீங்க டிஃபன் எங்க சாப்பிடுவீங்க? ரோட்டு கடை தான் சார். அப்ப நீங்க சாப்பிடும் கடை எதுவோ அங்கே வண்டியை நிறுத்துங்க அண்ணே, நாம 2 பேரும் டிஃபன் சாப்பிட்டு போலாம். 2 கிலோமீட்டர் தாண்டி ஒரு புளிய மரத்து ஓரமாய் இருந்த தள்ளுவண்டி கிட்ட ஆட்டோ நின்றது. ஒரு நடுத்தர வயது அம்மா, அவரது நெற்றி மற்றும் தோற்றம் அவர் கணவர் துணையற்றவர் என்று சொல்லியது. வாங்க, இங்கதான் சார், வயிற்றுக்கு ஒன்னும் பண்ணாது என்றார் ஆட்டோ டிரைவர். இட்லி தோசை என சாப்பிட்டோம். எவ்வளோமா? 60 ரூபாய் சார்னு சொன்னாங்க. 100 ரூபாய் கொடுத்தேன். மீதியை சில்லறையாக பெருகியது. அந்த அம்மா, இன்னைக்கு வியாபாரம் டல்லாதான் சார் இருந்தது, அதான் சில்லறை கஷ்டம்ங்க. சரிம்மா, 40 ரூபாய் உங்ககிட்டயே இருக்கட்டும், நாளைக்கு இந்த பக்கமா வருவேன், அப்போ வாங்கிக்கிறேன் என்று கூறி புறப்பட்டனர். சார், நீங்க இன்னைக்கே ஊருக்கு போறீங்க, நாளைக்கு வருவேன்னு சொல்லிட்டு 40 ரூபாய் அந்த அம்மா கிட்ட விட்டுட்டு வர்றீங்க என்று ஆட்டோக்காரர் கேட்டார். அண்ணா, இப்ப நம்ம சாப்பிட்டதை ஒரு ஹோட்டல்ல புகுந்து சாப்பிட்டு இருந்தா நிச்சயம் 250 ரூபாய் ஆகியிருக்கும். அப்புறம் டிப்ஸ் வரி என 300 ரூபாய் கொடுத்திருப்போம் இல்லையா? எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போ இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நாம உதவணும் அண்ணா. நலச்சங்கம் அமைப்பது, வசூல் செய்வது, அதன் மூலம் பொது சேவை செய்வது, புண்ணிய தலங்கள் செல்வது, நன்கொடை கொடுப்பது, உண்டியல் போடுவது என இப்படித்தான் புண்ணியம் தேட வேண்டும் என்பதில்லை. நடைமுறை வாழ்க்கையில் இப்படியும் தேடலாம். ஆட்டோ வீடு வந்தது.
இந்தாங்க அண்ணா, நீங்க கேட்ட 250 ரூபாய் என எடுத்து கொடுத்தேன். 200 ரூபாய் போதும். என்னாச்சு அண்ணா என்றேன். இந்த 50 ரூபாய் உங்ககிட்ட இருந்தா நீங்க இந்த மாதிரி யாருக்காவது உதவி செய்வீங்க சார், அதன் மூலம் எனக்கும் புண்ணியம் கிடைக்குமே சார் என்றார். ஒரு கணம் மூச்சு நின்றது. நான் போட்ட புண்ணிய கணக்கே விஞ்சி நின்றது இந்த ஆட்டோக்காரரின் புண்ணிய கணக்கு. உதவி உதவி என அறியாமலே செய்துவிட்டு கடந்து விடுங்கள். புண்ணியம் நம்மை தேடி வரும்.